ஷோல்டரில் வலி, கழுத்து வலி எல்லாம் சேர்ந்து இருக்கும் நிறைய பேர்த்துக்கு. இங்கே ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸ் வலி, ஷோல்டரில் கையை மேலே தூக்குனா வலி, சைடில் கொண்டு போய் தூக்குனா வலி, பின்னாடி கொண்டு போய் பிடிச்ச வலி, நைட்டு எந்த பக்கம் திரும்பி பார்த்தா அம்மை போடுற இடத்துல வலி. இதோடு நிற்குமான்னு பார்த்தா இதோட ஒரு பக்கம் தலைவலி, கழுத்தில் இந்த இந்த ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரெபீசியஸ் இங்கே வலி, ஸ்கேப்புலால வலி, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, இந்த ஸ்டர்னம், ரிப்ஸு, அப்புறம் கையை இங்கே வலி, கையில் கரண்ட் விடுற மாதிரி, கை விரல் மரமரப்பு, தலை சுற்றுறது, வாமிட் வர மாதிரி இருக்கிறது, இம்பேலன்ஸு, இது தவிர மூச்சு விட சிரமமாக இருக்கிறது, பால்பிட்டேஷன், இதெல்லாமே ரெண்டு நோய். அதாவது மெயினாக சர்வைக்கலில் பிரச்சனை, ஷோல்டரில், அதனால் இது வந்துடும். C S with P A, cervical spondylitis with periarthritis அப்படின்னா கழுத்தில் எலும்பு தேய்மானம் ஆகி அதில் நீர் கோர்த்து கோர்த்து அந்த நீரெல்லாம் இன்ஃப்ளமேஷன்லாம் இங்கே வந்து இதுலேயும் பிடிச்சிக்கும். சுகர் இருந்தாலும் இந்த மாதிரி பிடிச்சிக்கும், சின்னதாக அடிபட்டாலும் பிடிச்சிக்கும். அது தவிர இந்த கழுத்தெலும்பு தேய்மானம் மன அழுத்தத்தில் தான் மெயினாக வரும். ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, ஆமாம், அப்புறம் நெகட்டிவ் திங்கிங், இதில் எல்லாம் வரும். மன அழுத்தம், சோகம், அப்புறம் வந்து படபடப்பு, ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, பாஸ்ட் நினச்சி பயப்படுறது, இதுல எல்லாம் இதெல்லாம் வந்துடும். சரி, இது வந்தால் என்ன பண்ணலான்னா எக்ஸசைஸ் பண்ணால் மட்டும்தான் க்யூர் ஆகும், அதுவும் பெர்மனண்ட்டாக க்யூர் ஆகும். இன்றைக்கி அதுக்கான எக்ஸசைஸ் நான் சொல்லி கொடுக்குறேன். Three four five six seven, rotation clockwise, one three four five six seven, rotation anti clockwise, one two three six seven, shoulder bracing. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இப்படி வச்சுட்டு one one two three four five six seven eight nine ten, three four five six seven eight nine ten, one two three four five six seven eight nine ten, one one eight nine six seven eight nine ten. Like this you have to do seven times each exercise. இந்த மாதிரி பண்ணணும். இந்த எக்ஸசைஸ் தவிர இப்போ ஷோல்டருக்கும் இதுக்கும் சேர்த்து இது எல்லாமே ஷோல்டருக்கும் கழுத்துக்கும் தவிர இப்படி தொட்டு வீசுறது ஒன்லி ஷோல்டருக்கு. Three four five six seven, அது மாதிரி மூணு செட்டு, ரெண்டு, one two three four five six seven, இன்னொன்று one two three four five six seven. இந்த மாதிரி உட்காந்துட்டு செய்கிற நிறைய எக்ஸசைஸ். இப்படி ஸ்ட்ரெச் பண்ணி இப்படி செஞ்சால் கழுத்துக்கும் நல்லது, ஷோல்டர் பெயினுக்கும் நல்லது.
One two three four five six seven eight nine ten six seven eight nine ten three. இந்த எக்ஸசைஸ்லாம் கண்ணை மூடிட்டு செஞ்சாலும் நல்லது, கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கிடச்சிரும். Six seven eight nine ten one two three four five six seven eight nine ten. இதோட மூச்சு பயிற்சியும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா மன அழுத்தம்லாம் குறைஞ்சிரும், ரொம்ப ஆக்சிஜன் சப்ளை இருக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரொம்ப நல்லா படிக்க முடியும், ரொம்ப நல்லா கான்சென்ட்ரேட் பண்ண முடியும், பிஸ்னஸ் நல்லா பண்ண முடியும். வயிறு வரைக்கும் இழுக்கிறது ஏழு கவுண்ட்டு, ஹோல்டு பண்ணுறது ஏழு கவுண்ட்டு, வெளியில் விடுறது ஒம்பது கவுண்ட்டு. அந்த மாதிரி ஏழு தடவை செய்யணும். இந்த மாதிரி பண்ணுறப்போ ஸ்லோவாக பண்ணணும். ஏழு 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 கவுண்ட்டு, வெளியில் ஒம்பது கவுண்ட்டு. அப்போ தான் ரெசிடியல் வால்யூம் கெட்ட காற்றெல்லாம் போகும். இந்த மாதிரி ஏழு தடவை பண்ணுறப்போ உங்களுக்கு நல்லாவே ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகிடும். இப்போ ரெண்டாவது தடவை செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். மூணாவது தடவை. இந்த மாதிரிலாம் எக்ஸசைஸ் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக இருங்க, அன்பாக மகிழ்ச்சியாக இருங்க. அதில் தான் நோயெல்லாம் போகும். எக்ஸசைஸ் பண்ணி அவசரத்துக்கு க்யூர் பண்ணிக்கோங்க. எக்ஸசைஸ் மீறி போனால் ஒரு ஆறு மாதம் பண்ணி ரிவர்சல் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எக்ஸசைஸ்க்கு நோயை க்யூர் பண்ண சக்தி இருக்குது. பழைய நோய்களை சரி பண்ண எக்ஸசைஸ் தான் தீர்வு. வாழ்க்கை முறையை மாற்றினா கூட சரியாகாது. உள்ளே அக்குமுலேட் ஆன ஃபேட்டு, உள்ளே அக்குமுலேட் ஆன நீர். ஆனால் வாழ்க்கையில் நோயே வராமல் தடுக்கணுன்னா மகிழ்ச்சியாகவும் அன்பாகவும் இருக்கிறதும் நம்ம ஹார்மோன்ஸ்க்கெல்லாம் வேலை கொடுக்கணும். நம்ம அந்த அட்ராக்ஷன் இருக்குல்ல, மேல் ஃபீமேல், ஆண் பெண்ணுக்கான அட்ராக்ஷன், அதுக்குள்ளே ஒரு அன்பு, குழந்தைங்களை பார்த்தா வர்ற அன்பு, ஏழைங்களை பார்த்தா ச நம்ம ஹெல்ப் பண்ணலாங்கிறது, சமுதாயத்து மேலே அன்பு, ஒரு டாக் அண்ட் பூனை, நாய் பூனை மேலே எல்லாம் ஒரு அன்பு இருக்குல்ல. அப்புறம் தாவரத்தை பார்த்தா, லைக் மரத்தை பார்த்தா அந்த பக்கத்தில் போய் படுத்துக்கலாம் உட்காந்துக்கலாம்னு தோணுதில்ல. இந்த அன்பையெல்லாம் ஃபெசிலிட்டேட் பண்ணுங்கள், அதை ஸ்டாப் பண்ணாதீங்க. அது நமக்கு நாமளே தலையில் மண்ணவாரி போட்டுக்கிறதுக்கு சமம். தயவு செஞ்சு அன்பையோ மகிழ்ச்சியோ ஸ்டாப் பண்ணிடாதீங்க. சான்ஸ் கிடைச்சா அன்பாக மகிழ்ச்சியாக இருந்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. இல்லைன்னா நோயில் தான் நம்மளோட வாழ்க்கை போயிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் சரியாகணுன்னா பெர்மனண்ட்டாக தெள்ள தெளிவாக ஒரு பத்து நாளில் எல்லாம் க்யூர் பண்ண முடியும். அப்படி வேணும்னா ஆன்லைனில் நான் எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து க்யூர் பண்ணணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா கால் பண்ணுங்கள். ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.